வாழ்த்துரை வழங்குவதற்கு முனைவர் மேரி அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேரி அவர்களை பற்றி நான் பெரிதாக சொல்ல தேவையில்லை. இந்த மண்ணின் சொந்தக்காரர், புனித யூதா கல்லூரியில் தமிழ் துறையினுடைய தலைவராக இருக்கிறார். சிறந்த சமூக சிந்தனையாளர், செயற்பாட்டாளர். அவர்களை அன்போடு ஒரு வாழ்த்துரை வழங்க கேட்டுக்கொள்கிறேன்.
மரியாதைக்குரிய அருட்பணியாளர் ஜான்ஸ்டன் அவர்களே, மதிப்பிற்குரிய பேராசிரியர்களே, வழக்கறிஞர்களே, ஆசிரியர்கள் ஆசிரியர் அவர்களே, அன்புக்குரிய எழுத்தாளர்களே, இன்றைய விழாவின் கதை தலை கதாநாயகி சகாய சுசி மற்றும் அவர்களது பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு இந்த இடத்தை ஒதுக்கி கொடுத்த நேதாஜி படிப்பக நண்பர்கள், குழந்தைகள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இந்த உமணர் வாழ்வியல் இந்த நூல் சகாய சுசி வெளியிடுவதில் ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. நானும் ஒரு தமிழ் பேராசிரியை. நான் இதுவரை இந்த மண்ணில் இருந்து ஒரு நூல் வெளியிடலையே, இந்த பிள்ளை அந்த ஊர்ல இருந்து திரும்பினா இங்கே வந்து நூல் வெளியிட்டா அப்படின்னு இவ இவ மேலே எனக்கு ரொம்ப மரியாதையும் மதிப்பும் வந்தது. நம்ம ஊர்ல முனைவர் பட்டம் பெற்றவர்கள் பதினைந்து நபருக்கு மேல் இருக்கின்றார்கள். எம்ஃபில் படித்தவர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ஆனா இந்த சகாய சுசி அவர்கள் எம்ஃபில் பட்டத்தில் ஆய்வு செய்த அந்த தலைப்பை ஒரு புத்தகமாக வெளியிட்டுள்ளார். அதற்கு வழிகாட்டியாக இருந்தவர் வழக்கறிஞர் தமிழ் திரு தேவனார் அவர்கள். திரு தேவனார் அவர்கள் இவர் இவருக்கு பக்கபலமாகவும் பொருளாதார உதவியாகவும் இருந்தவர் அவருடைய கணவர் திரு ஜான்பால் அவர்கள். இந்த நூலை வெளியிடு வெளியிடுவதற்கு ஆர்வமாக குழந்தை இருந்தாலும் அவங்க அதை பொருட்படுத்தாமல் வேகமாக ஒரு மாதத்துக்குள்ளால அவசரமாக வெளியிட்டாங்க. அதையெல்லாம் கேள்விப்பட்டப்போ அவங்க மேலே எனக்கு இன்னும் ஒரு மதிப்பு கூடுது. அவங்கள இன்னும் ஒரு முறை நான் வாழ்த்துகிறேன். இந்த நூலை நான் படித்தேன். அதில் அவங்க சொல்லியிருந்தாங்க, பழைய காலத்தில் பரதவர்கள் உப்பு தயாரித்தாங்க. உப்பை வாங்கிட்டு போய் உமணர்கள் குடும்பத்தோட போய் ஒவ்வொரு நிலத்திலும் போய் விற்றாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. அதுலேயும் இவங்க எவ்வளவுக்கு உப்பு கொடுக்குறாங்களோ அவ்வளவுக்கு நெல் கிடைச்சது. அதாவது பண்டமாற்று முறை. நம்ம சின்ன வயசுல எல்லாம் பார்த்துருக்கோம், கடற்கரையில மீன் வாங்குறதுக்கு வடக்கே இருந்து வருவாங்க. பனங்காய், நுங்கு, எல்லாம் கொல்ல மாங்காய் இதெல்லாம் தந்துட்டு மீனை வாங்கிட்டு போவாங்க. அது கரெக்டா, அது அளவு சரியோ இல்லையோ நம்மவும் கொடுப்போம். மீன் சின்ன பிள்ளைகள்லாம் கொடுப்பாங்க, கொடுத்து எல்லாம் வாங்குவாங்க. இதுதான் பண்டமாற்று பண்ட மாற்று முறை. ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை வாங்குறது. இது போலதான் பழைய காலத்துல இந்த ரூபா நோட்டு இதெல்லாம் வரதுக்கு முன்னால இங்கே இருந்து பொருளை எல்லாம் கொண்டு போய், அதாவது மலையும் மலை சார்ந்த இடத்த குறிஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க, காடும் காடு சார்ந்த இடத்த முல்லை நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. வயலும் வயல் சார்ந்த இடத்த மருதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆள் இல்லாத பாலை நிலத்தை அந்த பாலை நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நெய்தல் நிலம் அப்படின்னா கடலும் கடல் சார்ந்த க கடலும் கடற்கரையை ஒட்டிய மக்களும் நெய்தல் நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நெய்தல் நிலத்துல விளையக்கூடிய உப்பை அந்த உமணர்கள் வாங்கிட்டு போய் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் எல்லா நிலத்திலையும் கொண்டு போய் விற்பனை செய்வாங்க. நெல்லுக்கு ஐ அகநானூறுல குறிப்பிட்டிருக்காங்க, இந்த உப்புக்கு நெல் விலை கொள்வார் உண்டோ அப்படின்னு. அதாவது அவங்க சின்ன வயசு வயசுல உள்ள பிள்ளைகளையும் கையில கொண்டு போவாங்க, குடும்பத்தோட தான் போவாங்க. அந்த உப்பு விற்க போற இடத்துல சின்ன பதினாலு பதினஞ்சு வயசு பன்னிரெண்டு வயசு குழந்தைகளையும் பெண் பிள்ளைகளையும் எல்லாம் கைப்பிடிச்சு கொண்டு போயிருந்தாங்க. அப்படி இலக்கியத்துல இருக்குது. அப்படி அந்த காலத்துல உப்புக்கு நிகரா நெல் கொடுத்துருந்தாங்க. ஆனா இந்த காலத்தை எடுத்து பார்த்தோம்னா நாற்பது ரூபா ஒரு கிலோ அரிசி, உப்பு ஒரு கிலோன்னா பத்து ரூபா. அந்த மருத நிலத்துல உள்ள விளையக்கூடிய பொருட்களுடைய விலை நாலு மடங்கு அதிகமாக இருக்குது. அப்போ அவங்க பொருளாதாரத்துல உயர்ந்துட்டே இருந்தாங்க. நம்ம வந்து நமக்கு கேட்கறதுக்கு யாரும் இல்லை. நம்ம ஒரு கிலோ உப்பு ஒரு கிலோ உப்பு அப்படின்னா பத்து ரூபாய். இப்போ அரசாங்கம் நமக்கு என்ன செய்யுது அப்படின்னா, இந்த உழவர்கள் கிடைக்கக்கூடிய அந்த நெல்லை அதிகமான விலை கொடுத்து வாங்கி குறைவான பைசாவுக்கு ரேஷன் கடையில விற்பனை செய்தாங்க. நெசவாளர்கள்ட்ட இருந்து அந்த சாரியை எல்லாம் வாங்கி அதிக விலை கொடுத்து வாங்கி குறைவான விலைக்கு விற்பனை செய்தாங்க. அதுபோல நம்ம உப்பு தயாரிக்கக்கூடிய அந்த அவங்கள்ட்ட இருந்து அதிக விலை கொடுத்து அரசாங்கம் வாங்கி குறைவான விலைக்கு விற்கணும். அது நம்ம சமூக சமுதாய போராளியும் எழுத்தாளருமா இருந்தாங்க. அதனாலதான் இந்த வார்த்தை எனக்கு வந்தது. நம்மவும் நம்ம உப்பு தொழில் செய்யக்கூடியவங்களுக்காக முறையிடணும், நம்ம பொருளாதாரம் உயரணும். இப்போ நான் பிஏ படிக்கும்போது கன்னியாகுமரியில படித்தோம். கன்னியாகுமரி அகஸ்தீஸ்வரத்துல. அது பக்கத்துல ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு கோவளத்துல போவோம். உப்பு தயாரிக்கக்கூடிய இடத்த கோவளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் கேள்விப்பட்டிருக்கேன், கன்னியாகுமரியில கோவளத்துல உப்பு தயாரிப்பாங்க அப்படின்னு. அப்போ என் கூட வந்தவங்ககிட்ட உப்பளத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் போனா உப்பு தட்டாந்தரையா அந்த வரப்பெல்லாம் இருக்குது, உப்பே இல்லை. இப்போ ஏன் உப்பு தயாரிக்கலை அப்படின்னா, இங்கே வந்து உப்பு தயாரிக்க உப்பு ரொம்ப குறைவாக இருக்குது, விவசாயத்துக்கு எல்லாரும் மாறி போயிட்டாங்க, கூலி எல்லாம் குறைவாக கொடுக்காங்க. அங்கே விவசாயத்துக்கு களை எடுக்க போனால் அன்னைக்கு தானே சம்பளம் கொடுக்குறாங்க. இங்கே உப்பு விற்றாதான் அதுவும் நிறைய நாள் கழிஞ்சு தான் பைசா கிடை கிடைக்குது. அதனால எல்லாரும் மாறி போயிட்டாங்க. இப்போ ஃபாதர்கிட்ட பேசிட்டு இருக்கோம்னு சொன்னாங்க. ஃபாதர் சொன்னாங்க, கோவளத்தில் உப்பு இப்போவும் தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு கூட படிச்ச பிள்ளை கோவளத்தில் இருந்தால் அவளுக்கு ஃபோன் பண்ணி, ரெக்ஸலின் நம்ம படிக்கும் உங்கள் ஊரில் உப்பு செய்யலை, இப்போ செய்தாங்களா? இல்லை அப்போவே இப்போவும் செய்யலை அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்போ இந்த இவங்க உப்பு செய்யும்போது அந்த விலை ரொம்ப குறைவாக இருக்குது, அவங்க உழைப்பு அதிகமாக இருக்குது, அதனால மாற்று தொழிலுக்கெல்லாம் போயிட்டாங்க. அதுபோல் இப்போ தூத்துக்குடியிலலாம் நம்ம அன்னைக்கு ஊருக்கு போனப்ப பார்த்தேன், நம்ம இப்போ மீன் பிடிக்குமோ நம்ம விசைப்படகு உரிமையாளர்கள் அவங்க பிள்ளைகளை எல்லாம் மாற்று தொழில் படிக்க வச்சு வேற துறைகளுக்கு அனுப்பிவிட்டு வட இந்தியாவிலே இருந்து மீன் பிடிக்கிறதுக்கு போட்ல எல்லாம் கொண்டு போறாங்க. அது போல அவங்க உப்பளத்துலையும் அந்த உமணர்கள் அவங்க பிள்ளைகளை எல்லாம் மாற்று தொழிலுக்கு விட்டுட்டு வட இந்தியாவில் உள்ளவங்களை தான் அந்த உப்பளத்துல வேலைக்கெல்லாம் எடுத்துருந்தாங்க. அப்போ உப்பு விலை ரொம்ப குறைவா இருக்கிறதுனால இங்க உமணர்கள் எல்லாம் புலம்பெயர்ந்து எங்க எல்லாமோ போயிட்டாங்க. அவங்க எங்க இருந்தாங்க அப்படின்னு தெரியல. அப்படி ஒரு செய்தி. இன்னும் ஒரு செய்தி சொல்லிட்டு நான் முடிக்கலான்னு இருந்தேன். நம்ம இப்போ இந்த நெய்தல் நிலத்துல வாழக்கூடியவங்கள நம்ம இந்த பக்கம் எல்லாம் முக்குவர் அப்படின்னு சொல்லுவோம். பூத்துறை இறைமன்துறைக்கு இடையில அரையர் அப்படின்னு ஒரு இனம். அவங்க தான் முன்னால கயிறு அதெல்லாம் செய்தாங்க. நம்ம சின்ன வயசுல பார்த்துருக்கோம், இப்பெல்லாம் இல்லை. அவங்க ஒரு இனம். அதுக்கு அங்க போனா தேங்காய் பட்டணம், இந்த கடல் ஆழம் சேரக்கூடிய இடம் இடத்துல எல்லாம் பழைய காலத்துல ஏற்றுமதி இருந்திருக்குது. அதையெல்லாம் பட்டினம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நாகப்பட்டினம், தேங்காய் பட்டினம் அப்படின்னு பட்டணம், காவேரி பூ பட்டினம் அப்படின்லாம் இலக்கியத்துல வரும். காவேரி பூ பட்டினம் அங்க சோழ நாட்டுல எல்லாம் ஏற்றுமதி இறக்குமதி பொருட்கள் எல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னா பத்துப்பட்டு நூல்களான பட்டினப்பாலையில குறிப்பிட்டிருக்குது. அப்படி இந்த பட்டினத்துல எல்லாம் இருந்திருக்குது. அது வியாபார ஸ்தலமா இருந்திருக்கு. அதுக்கு பின்னால சங்கு எடுக்கக்கூடியது, சிப்பி தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்களையெல்லாம் ஆஹ் பரவர் அப்படின்னு சொல்லுவாங்க, பரதர் அப்படின்னு இருந்திருந்தாங்க. இப்போ பர்னாண்டஸ் சொல்லுவாங்க. எங்க டிபார்ட்மெண்ட்ல ஹெச்ஓடியா இருந்தாங்க வில்லவராயன் அப்படின்னு ஒரு பிரிவு. அவங்க பேரு மேரி பிலோமினம்மா வில்லவராயன். ஏன் வில்லவராயன் அப்படின்னு பேர் இருக்கு அப்படின்னு கேட்டப்போ, எங்க பிரிவுல உள்ளவங்களெல்லாம் பழைய காலத்துல கப்பல்ல படகுலையும் போய் வெளிநாடுகளோடு வாணிப தொடர்பு வச்சிருந்தாங்க. அந்த பிரிவினரை நாங்க அந்த பரம்பரை, அதனால நாங்க வில்லவராயன் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப எனக்கு எனக்கு வேண்டுகோள் என்னன்னா, நம்ம நெய்தல் நிலத்துல உமணர் பற்றி இவங்க ஆய்வு செய்திருந்தாங்க. இன்னும் தமிழ் டிபார்ட்மெண்ட்ல உள்ளவங்க எல்லாம் இருக்காங்க. இவங்க அரையர்களை பற்றி ஆய்வு செய்யலாம், பரவர்கள் பற்றி ஆய்வு செய்யலாம், பரதர் பற்றி ஆய்வு செய்யலாம். அப்படி நிறைய நூல்கள் இலக்கியத்துக்கு வளம் சேர்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு எனக்கு வாழ்த்துறை வழங்க வாய்ப்பளித்த சகாய சுசி மற்றும் குடும்பத்தினருக்கு எனது நன்றியை கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி.